எல்லாருக்கும் டிராக்டர் வீல் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் சிறப்பு விற்பனை வீடியோ தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த விற்பனை வந்து உங்களுக்கு பொங்கல் மற்றும் பொங்கலுக்கு மறுநாள் மட்டும் வாங்குறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த ரொட்டவேட்டர் இலவசமாக கொடுக்குறாங்க. வாங்க இதோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. இந்த டிராக்டரில் இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணவே இல்லைங்க. பிடிஓ கப்பு ஓப்பனே பண்ணலை. அந்தளவுக்கு வண்டி தெளிவான வண்டிங்க. பேக்கில் கிரவுண்ட் உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. இன்ஜினு கிரவுண்டு கிர்பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே சேர்த்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட மற்றும் டிராக்டர் சம்மந்தமான எந்த ஒரு உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டர் வாங்கினா அந்த டிராக்டருக்கோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஃபார்மசி பயன்படுத்திய ரொட்டவேட்டர் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. ரொட்டவேட்டர் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரங்க. இந்த டிராக்டர் வாங்குறவங்களுக்கு இந்த டிராக்டர் வாங்கினா உங்களுக்கு இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்ரு இலவசமாக கொடுக்குறாங்க. முப்பத்தி ஆறு பிளேடு ஃபார்மசி பயன்படுத்திய ரொட்டவேட்ரு இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் வந்து இன்னையிலேருந்து உங்களுக்கு பொங்கலுக்கு மறுநாள் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அதாவது மாட்டு பொங்கல் வரைக்கும் இதுக்குள்ளே வாங்குறவங்க மட்டும்தான் இந்த ரொட்டவேட்ரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வண்டி வாங்கினா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு இந்த ரொட்டவேட்ரு உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ரொட்டவேட்ரு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம கிறிஸ்மஸ் ஆஃபர் போட்டிருந்தோம். இதில் அப்படி தான் வண்டி ஆஃபர் முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா பேர் நம்மள்ட்ட வந்து கேட்டாங்க. நம்ம அந்த ஆஃபரை கொடுக்க முடியல. ஆஃபர் இருக்கிறப்பயே கேட்டு வாங்கிங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி எட்டுங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அது வாங்கினா உங்களுக்கு ரொட்டவேட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வண்டி மற்றும் ரொட்டவேட்டரை செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.